நம்ம ஊரில் தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளி சாதம்லாம் செஞ்சாங்கன்னா எண்ணெய் போட்டு செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுதான் நான் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. இது வந்து எதனால நல்லா இருக்கும், நான் சொன்னது உண்மையானு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காகவே சொல்கிறேன். அவங்க நான் வீடியோ எடுத்துட்டுக்குமா உள்ளே வந்துட்டாங்க, அப்படியே கூப்பிட்டு நான் இதெல்லாம் அவங்க வாயால் தெரியட்டும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். சாப்பிட்டு எப்படி இருக்குங்க? இந்த வெங்காயத்தோடு அதை சாப்பிடும் போது எப்படி இருக்கு?
எல்லாம் நல்லா
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குது. நான் சொன்ன மாதிரியே இந்த தேங்காயெல்லாம் நல்லா வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு செய்யுங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. ராணி வந்து சாப்பிட்டு பார்க்குறியா? இங்க வா. நம்மக்கிட்ட மசாலா வாங்குறவங்க அம்மா ஆஃபர் எதுவுமே போடலையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் அவங்களுக்காக சம்மர் ஆஃபராக 1 மந்த்துக்கு மட்டும் 1 கிலோவுக்கு மேலே வாங்குறவங்களுக்கு நீங்கள் வந்து 5 கிலோ வாங்கினாலும் சரி, 10 கிலோ வாங்கினாலும் சரி, நீங்கள் இந்தியா ஃபுல்லாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து courier charge free, shipping charge free தான் உங்களுக்கு. இனிமேல் வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய மசாலா 75 மசாலா இருக்குது. வத்தல், வடகம், குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, ரசப்பொடி, இது மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு மெசேஜ் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நம்மளோட லிஸ்ட்டை வந்து நம்மளுடைய ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் 1 கிலோவுக்கு மேலே வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ. எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Thank you. பாருங்கள், தேங்காய் சாதத்துக்கு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது தேங்காய் கம்மியாக இருந்தாலுமே நமக்கு வந்து தேங்காய் ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக இந்த மாதிரி சேர்த்துக்குவோம். நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து செய்யும் போது நல்ல வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 25 மிளகு முழுசாக போட்டுக்குவோம். ஃப்ளேவர் மட்டும் அதில் இறங்கணும், அதுக்காக இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 2 பிஞ்ச் அளவுக்கு ஜீரகம் இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு கை அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வந்து பழுத்த பச்சை மிளகாய், இது வந்து பழுத்த பச்சை மிளகாய்னு இல்லை, நீங்கள் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் வாங்கிட்டு வர்றது பழுக்கும் இல்லையா, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6 போடுறேன், நம்ம முழுசாகவே சேர்த்துக்கலாம் இப்படி. அதுக்கப்புறமா நீட்டு மிளகா அப்படின்னும் போது காரம் அவ்வளோவா இருக்காது, அதனால் ஒரு 5 பச்சை மிளகாயை எடுத்து 2ஆக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக துருவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். இதில் 2 இனுக்கு கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் வந்து அங்கங்கே நமக்கு படும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ ஈரோடு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் சாதத்துக்கு, புளி சாதத்துக்கு, அந்த மாதிரி தேங்காய் சாதம் இதெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் சேர்ப்போம். எதுக்காக சேர்க்கறது அப்படின்னா, வெறும் தேங்காய் சாதம் அப்படின்னும் போது கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். அங்கங்கே நமக்கு இந்த மாதிரி வெங்காயம் நமக்கு வாயில் படும்போது சாப்பிடும் போது இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம், இதுலேயே நம்ம சாப்பிட்டு முடிச்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கலருக்காக அந்த தேங்காய் சாதத்தோட கலரை மாற்றுறதுக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு சிட்டி, அதாவது ஒரு குட்டி ஸ்பூனில் 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது காரம் இருக்காது, கலருக்காக மட்டும்தான். இப்போ பார்க்கும் போதே பசங்க என்னம்மா தேங்காய் சாதம் இந்த கலரில் இருக்கேன்னு நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. இப்போ இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயை மட்டுமே அப்படியே நம்ம போட்டு நம்ம வந்து சாப்பாடு கிளறினோம்னா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. லேசாக கொஞ்சமாக தண்ணி சேருங்க. லேசாக இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் போது இந்த வெங்காயம், மிளகா, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், தேங்காயில் இருக்க ஃப்ளேவர் ஃபுல்லாக இறங்கி நமக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் லேசாக தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சாதம், புழுங்கல் அரிசி தான் இது. நீங்கள் பச்சரிசி வேணாலும் சேர்த்துக்குங்க. இதை இதில் கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே நம்ம சாதம் வந்து கிளறிடலாம். பாருங்க, இப்போ மல்லி இலையை லேசாக தூவி விட்டுடலாம். இந்த தேங்காய் சாதத்தை உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து அனுப்புங்க. இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. தேங்காய் சாதமே நீ ஒவ்வொரு வாட்டி கொடுக்குறியே அப்படின்ற மாதிரி கேட்காம, இது என்ன சாதம்ப்பா இது அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து ஜம்முன்னு இருக்கும்.
நம்ம ஊரில் நம்ம ஊரில் தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், புளி சாதம்லாம் செஞ்சாங்கன்னா என்ன போட்டு செய்வாங்க?
சரி, வெங்காயம் போடுவாங்க.
வெங்காயம் போடுவாங்க. அப்புறம் வேறு என்ன போடுவாங்க?
வெங்காயம் போடுவாங்க, பூண்டு.
பூண்டு எல்லாம் போடுவாங்க. பார்த்தீங்களா, நம்ம கொங்கு பெல்ட்டில் நம்ம வந்து வெங்காயம், பூண்டு இந்த புளி சாதத்துக்கு, எலுமிச்சம்பழம் சாதம், தேங்காய் சாதத்துக்கு செய்வாங்க. எதுக்காக அது போடுறது?
போடுறாங்க, நிறையா பேர் போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்கிறாங்க. டேஸ்ட்டாக இருக்குங்க.
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை செய்யும் போது ஏதாவது தொட்டு கூட, அதாவது தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுமா?
இதே நல்லா தாங்க இருக்கும் டேஸ்ட்டாக.
எதனால் நல்லாயிருக்கும்?
ஏன்னா அந்த வெங்காயம்லாம் இருக்கு இல்லைங்க.
அதுதான் நான் எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. இது வந்து எதனால நல்லா இருக்கும், நான் சொன்னது உண்மையானு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காகவே சொல்கிறேன். அவங்க நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது உள்ளே வந்துட்டாங்க. அப்படியே கூப்பிட்டு நான் இதெல்லாம் அவங்க வாயால் தெரியட்டும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குங்க. இந்த வெங்காயத்தோடு அதை சாப்பிடும் போது எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குங்க. செம்மையாக.
நல்லா இருக்கா? தேங்காய் சாதம் இது. நான் கலர் போட்டிருக்கேன், உங்களுக்கு எப்படி தெரியுது?
ஆமாம், கொஞ்சம் நீங்கள் கலர் போட்ட மாதிரி தான் இருக்குங்க.
கலர் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். உங்களுக்கு வித்தியாசமாகவே இருக்குல்ல?
சூப்பராக இருக்குங்க.
ஆ?
சரிங்க.
பசங்களே ஒரே ஒரு நாள் நீங்கள் வந்து இது மிளகாத்தூள் போடாதீங்க. ஒரு நாள் வந்து ஒன்று அப்படியே வெள்ளை கலரில் செஞ்சு கொடுங்க. அப்போ வாரத்தில் 2 நாள் நமக்கு டிஃபன் இதுலேயே வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குங்க.
ம்.